வாழ்க்கையில சில நேரங்கள் வரும், நாம நம்பியிருந்த எல்லாமே நம்மள விட்டு போகும். வேலை போகலாம், காதலிச்சவங்க பிரிஞ்சு போகலாம், இல்ல நாம சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணம் களவு போகலாம். அப்போ மனசுல ஒரு கேள்வி வரும், கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? ஆனா உண்மை என்ன தெரியுமா நண்பர்களே? ஒரு கதவு மூடினாதான் இன்னொரு பெரிய கதவு திறக்கும். வாழ்க்கை உங்களை பின்னோக்கி இழுக்குதுன்னா அது உங்களை ஒரு வில்லிலிருந்து பாயிற அம்பு மாதிரி வேகமா முன்னோக்கி அனுப்ப போகுதுன்னு அர்த்தம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உங்க வாழ்க்கையில நடந்த தோல்விகளை நீங்க பார்க்கிற விதத்தையே மாத்திடும். இது Motivation Hub Tamil. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு முறை ஒரு இளைஞன் அழுதுகிட்டே ஒரு காட்டுல இருந்த முனிவர்கிட்ட ஓடி வந்தான். சாமி, நான் நாசமா போயிட்டேன், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு கதர்னா. முனிவர் அமைதியா, என்னப்பா ஆச்சு, ஏன் இப்படி பதறன்னு கேட்டார். அதுக்கு அந்த இளைஞன், சாமி, நான் வெளியூர்ல வேலை செஞ்சு சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு ஊருக்கு போயிட்டு இருந்தேன். வழியில திருடங்க வந்து எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு என்ன அடிச்சு துரத்திட்டாங்க. இப்போ ஊருக்கு போக கூட என்கிட்ட வழி இல்ல. எல்லாரும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்வாங்களே, இதுல என்ன சாமி நன்மை இருக்கு? இது அப்பட்டமான அநீதி இல்லையா அப்படின்னு கேட்டான். முனிவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், மகனே, அவசரப்படாத, நான் ஒரு கதை சொல்றேன் கேளு. ஒரு சின்ன கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு நாள் அந்த ஊர்ல பயங்கரமான வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்துல அவரோட வீடு, கால்நடை, வயல்னு எல்லாமே அடிச்சிட்டு போயிருச்சு. நடுத்தெருவுல நின்னார். அப்போ அவரோட மகன் சொன்னா, அப்பா, கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கே, எது நடந்ததோ அது நல்லாத்தான் நடந்திருக்குன்னு சொன்னான். ஏற்கனவே கடுப்புல இருந்த அந்த விவசாயிக்கு மகன் சொன்னதை கேட்டதும் கோவம் தலைக்கேறிடுச்சு. முட்டாள் பயலே, சோத்துக்கே வழி இல்ல, இதுல என்னடா நன்மை? இனிமே உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன், வீட்டை விட்டு போயிருன்னு சொல்லி மகனை துரத்தி அடிச்சார். வெள்ளம் வடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விவசாயி பிழைப்பு தேடி நகரத்துக்கு போனார். பல இடங்கள்ல அலைஞ்சு கடைசியா ஒரு பெரிய பணக்காரரோட வீட்டு தோட்டத்தை பராமரிக்கிற வேலை கிடைச்சது. அங்கேயே தங்கிக்க இடமும் கொடுத்தாங்க. மாதங்கள் உருண்டோடின. ஒரு நாள் இரவு அந்த விவசாயியோட கதவு தட்டப்படுது. கதவை திறந்தா வெளியே ஒரு பெரிய கார் நிக்குது. அதிலிருந்து கோட் சூட் போட்ட ஒரு இளைஞன் இறங்கி வர்றான். விவசாயி உத்து பாக்குறார். அது வேற யாரும் இல்ல, அன்னைக்கு அவர் வீட்டை விட்டு துரத்துன அவரோட மகன்தான். அப்பா, என்ன மன்னிச்சிடுங்கன்னு மகன் கால்ல விழுந்தான். விவசாயி அழுதுகிட்டே, மகனே, நீயா? எப்படிப்பா இவ்வளவு பெரிய ஆளானன்னு கேட்டார். மகன் சொன்னா, அப்பா, அன்னைக்கு நீங்க என்ன திட்டி அனுப்பலைன்னா நான் அந்த சின்ன கிராமத்திலேயே முடங்கி போயிருப்பேன். அந்த கோவத்துல நகரத்துக்கு வந்தேன். ஒரு சின்ன டீ கடையில வேலைக்கு சேர்ந்தேன். என் உழைப்பால இன்னைக்கு அந்த ஊர்லயே பெரிய ஹோட்டல் முதலாளி ஆயிட்டேன். நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்துருச்சுப்பா. அப்பதான் அந்த விவசாயிக்கு புரிஞ்சுது, அன்னைக்கு வெள்ளம் வந்து எல்லாம் போனது ஒரு பெரிய நன்மைக்காகத்தான்னு.
கதைய சொல்லி முடிச்ச முனிவர் அந்த இளைஞனை பார்த்தார். இளைஞன் சொன்னா, சாமி, கதை நல்லா இருக்கு. அந்த பையன் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துட்டான். ஆனா என் நிலைமை அப்படி இல்லையே. என் பணம் போனதுல எனக்கு என்ன நன்மை? முனிவர் தன் மடியிலிருந்து ஒரு ஜொலிக்கிற கல்லை எடுத்தார். அது சூரிய ஒளி மாதிரி பிரகாசிச்சுது. மகனே, இது சிந்தாமணின்னு சொல்லப்படுற ஒரு அபூர்வ ரத்தினக்கல். இரும்ப கூட தங்கமாக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. இது இந்த காட்டுக்குள்ள ஒரு குகையில எனக்கு கிடைச்சது. உனக்கு தான் இனி இது சொந்தம்னு சொன்னார். இளைஞன் ஆச்சரியமா, சாமி, இது எனக்கான்னு கேட்டான். முனிவர் சொன்னார், ஆமா, ஒருவேளை உன் பணத்தை திருடங்க எடுக்கலைன்னா நீ அழுதுகிட்டே இந்த காட்டுப்பாதைக்கு வந்திருக்க மாட்டே, என்னையும் பார்த்திருக்க மாட்டே. உன் பணம் போனதால தான் அதை விட ஆயிரம் மடங்கு மதிப்புள்ள இந்த புதையல் இப்போ உனக்கு கிடைச்சிருக்கு. இப்ப சொல்லு, நடந்தது நன்மைக்கு தானே? நண்பர்களே, இந்த கதை சொல்ற பாடம் ரொம்ப ஆழமானது. ஒரு விதை மண்ணுக்குள்ள புதைக்கப்படும் போது அது இருட்டுல மாட்டிக்கிட்டதா நினைக்கலாம். ஆனா உண்மையில அது ஒரு மரமா வளர்றதுக்கான ஆரம்பம் அதுதான். உங்க வாழ்க்கையில இப்போ நீங்க எதையாவது இழந்திருக்கலாம். ஒரு உறவு முறிஞ்சிருக்கலாம், ரொம்ப நம்பியிருந்த வேலை கிடைக்காம போயிருக்கலாம், இல்ல பிசினஸ்ல நஷ்டம் வந்திருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை உங்க கையில இருந்து ஒரு சாதாரண கண்ணாடிய பறிக்குதுன்னா அதுக்கு பதிலா ஒரு வைரத்தை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நம்ம பார்வைக்கு இப்போ அது தோல்வியா தெரியலாம். ஆனா காலத்தோட முடிவுல பார்க்கும்போது தான் தெரியும், அந்த தோல்விதான் நம்ம வெற்றியோட முதல் படின்னு. சோர்ந்து போகாதீங்க, உங்க நேரம் வரும். நம்பிக்கையோட அடுத்த அடியை எடுத்து வைங்க. நிச்சயம் எல்லாம் நன்மைக்கே. இந்த கதை உங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்திருக்கும்னு நம்புறோம். இதே மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான மோட்டிவேஷன், தன்னம்பிக்கை கதைகளை கேட்க நம்ம Motivation Hub Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாழ்க்கையில கஷ்டப்படுற உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.